ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இனி புழுங்கல் அரிசியை வச்சே ரொம்ப சாஃப்டான அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு பணியாரம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி நாம் எடுத்துக்கலாம். அதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 4 மணி நேரம் அதை ஊற வச்சிடலாம். இப்போ இதை ஊற வச்சதுக்கப்புறமா இது கூடயே வந்து நம்ம வந்து இட்லிக்கு யூஸ் பண்ணுற ஜவ்வரிசியவும் ஒரு 4 மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறமா இதை வந்து கிரைண்டரில் வந்து போட்டு நல்லா நைஸாக வந்து ஆட்டிக்கிறங்க. இது கூடயே நம்ம வந்து இன்னொரு பொருளும் வந்து சேர்க்க போகிறோம். அது சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் பணியாரம் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உங்களுக்கு திகட்டவே செய்யாது. அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட் வந்து வரும். இப்போ நாம் அந்த புழுங்கல் அரிசி கூடயே இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியும் அதிலேயே போட்டு நாம் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜவ்வரிசி வாங்க. நீங்கள் வந்து பாயசத்துக்கு போடுற ஜவ்வரிசியை போடாதீங்க. இது வெள்ளை ஜவ்வரிசி. நீங்கள் வந்து இட்லிக்கு வர ஜவ்வரிசி அப்படின்னு கேட்டாலே வந்து கடையில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கிக்கிறங்க. இப்போ நம்ம இதை போட்டு நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கிறணுங்க. அதுக்கப்புறமா இது கூடவே நாம் வந்து தேங்காய் துருவிய தேங்காய் நம்ம வந்து வச்சுருக்கோம். அந்த தேங்காவையும் அதிலேயே வந்து போட்டுடலாம். நீங்கள் தேங்காய் இது கூட போட்டு ஆட்டையில் தேங்காவோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா பஞ்சு போல் நம்ம வந்து மெதுவாக வந்து ஆட்டியாச்சு. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடலாம். அது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் நிறையாலாம் வந்து சுகர் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே போட்டு நீங்கள் வந்து பிணைஞ்சு இதை பொங்க வச்சுருங்க மாவை. இல்லை உங்களுக்கு நிறையா வந்து எனக்கு சுகர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா கூட வந்து போட்டுக்கலாம். இப்போ நாம் இதை 8 மணி நேரம் வந்து மாவை புளிக்க வச்சாச்சு. ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வந்து புளிச்சிருச்சு. இந்த பணியாரம் வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம பணியாரக்கல்லை வந்துட்டு சூடு பண்ணியாச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இந்த டப்பா தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதிலே பாருங்களேன், கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றினா வந்து போதும். ரெண்டாவது நம்ம வந்து நிறையா சுகர் வந்து சேர்க்காதனால நம்மளுக்கு வந்து கருகவும் வந்து வாய்ப்பு இருக்காது. ஸோ நீங்கள் வந்து சுகர் வந்து கம்மியாக சேர்த்திங்க அப்படின்னா நம்ம பணியார சட்டியில் அடி பிடிக்காமல் வரும். ரெண்டாவது கல் சட்டி அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து இன்னுமே வந்து சூப்பராக வந்து வரும். இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா அதை ஊற்றிடலாம். இப்போ மாவு பார்த்தா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பணியாரமும் எடுக்கிற நல்லா வெள்ளையாக தான் வந்து இருக்கும். அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும். பெரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் சிரமப்படலாம் தேவையில்லை. அவ்வளோ சூப்பராக வந்து பெரட்டுறதுக்கு வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக அவங்களும் சாப்பிடுவாங்க. இல்லை உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இது கூடயே பச்சை மிளகா, வெங்காயம், ஜீரகம், இது மிளகு இதெல்லாம் போட்டு அந்த மாவுலேயே நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு அதை ஊற்றுனீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக எல்லாருமே சாப்பிட்லாம். இனிப்பு பிடிச்சவங்க இனிப்பு போட்டுக்கலாம், இனிப்பு பிடிக்காதவங்க அந்த மாதிரி காரம் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் வந்து லைக் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண முடியலன்னா தயவுசெய்து லைக்காவது பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.